வணக்கம் நண்பா, நான் தான் உங்களுடைய Madurai Malaisami. நேற்று ஒரு கடிதத்தின் மூலமாக ஒரு சகோதரி கேள்வி கேட்டிருந்தாங்க, திருநங்கைகளுக்கு தாய்மை உணர்வு இருக்குதா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. நிச்சயமாக இருக்கிறது. இந்த சமூகத்தில் இன்னும் திருநங்கைகளை நாம் தவறாக புரிந்து கொண்டிருக்கிறோம். அவர்களுக்குள் ஒரு தாய்மை உணர்வு அதிகமாக இருக்கிறது. எப்படி தெரியுமா? ஒரு குழந்தை அம்மா என்று அழைத்தால் எப்படி தன்னுடைய குழந்தை அம்மா என்று அழைக்கிறது என்று பெற்ற தாய் மகிழ்ச்சி அடைகிறாரோ அது போலத்தான் ஒரு திருநங்கையும் கூட. ஆபத்து நேரங்களிலும் யார் தூக்குகிறார்கள் தூக்கவில்லை, சாதி பார்த்து பழகிறார்கள் சாதி பார்த்து பழகவில்லை என்று சொன்னால் திருநங்கைகளுக்கு மட்டுமே சாதி கிடையாது. அதனால்தான் அவர்கள் சாதியை மறுத்து வாழக்கூடியவர்களாகவும் இருக்கிறார்கள். அர்த்த நாதீஸ்வரராய் மண்ணிலே பிறந்து ஆண்குள் பெண் தன்மை இருக்கிறது என்பதையும் பெண்ணுக்குள் ஆண் தன்மையும் இருக்கிறது என்பதையும் தன்னுடைய உடல் சார்ந்து மொழியாய் பேசக்கூடியவர்கள் தான் திருநங்கைகள். ஒரு குழந்தையை போய் அம்மான் கூப்பிடுற மாதிரி நாம போய் அம்மான் கூப்பிட்டோம்னா எல்லையில்லா மகிழ்ச்சி அடையக்கூடியவர்கள் திருநங்கைகள் தான். அதனால உண்மையில் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் திருநங்கைகளுக்கும் தாய்மை உணர்வு இருக்கிறது.